வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
குடியரசு தினத்தையொட்டி காவல்துறையினருக்கான விருதுகளை அறிவித்தார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. தமிழ்நாட்டைச் சேர்ந்த IG Duraikumar மற்றும் ராதிகா ஆகியோருக்கு மெச்சத்தகுந்த பணிக்கான விருது. எல்லையில் பிரம்மபுத்திரா ஆற்றின் குறுக்கே சீனா கட்டும் உலகின் மிகப்பெரிய அணை. அணையை வாட்டர் பாமாக சீனா பயன்படுத்த வாய்ப்புள்ளதாக அருணாச்சல் முதலமைச்சர் கருத்து. சேலம் ஆட்சியர் அலுவலகத்தில் மாநில தோட்டக்கலை இயக்குநர் தலைமையில் அனைத்து துறை அலுவலர்கள் கலந்து கொண்ட வடமேற்கு மண்டல ஆய்வுக் கூட்டத்தில் சேலம் ஒருங்கிணைந்த மாவட்ட விவசாய அணி செயலாளர் சே. செல்லப்பன் கலந்து கொண்டு விவசாயிகளின் பல்வேறு பிரச்சனைகளை முன்வைத்தார். உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர ட்ரம்பை சந்தித்து பேச்சு நடத்த விரும்புவதாக புதின் அறிவிப்பு. போர் தொடங்கிய நேரத்தில் ட்ரம்ப் அமெரிக்க அதிபராக இருந்திருந்தால் போரை தவிர்த்திருக்க முடியும் என்றும் கருத்து. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை அவர்களது சொந்த நாடுகளுக்கே திருப்பி அனுப்பும் பணி தொடக்கம். ராணுவ விமானம் மூலம் ஏற்றி அனுப்பிய புகைப்படங்களை வெளியிட்ட வெள்ளை மாளிகை. மெக்சிகோ வளைகுடாவை அமெரிக்க வளைகுடா என்று பெயர் மாற்றிய அமெரிக்கா. அமெரிக்காவின் நடவடிக்கைக்கு மெக்சிகோ கடும் எதிர்ப்பு. இலங்கை முன்னாள் அதிபர் மஹிந்த ராஜபக்சேவின் மகன் யோஷித ராஜபக்சே கைது. சட்டவிரோதமாக சொத்துக்களை குவித்த புகாரில் இலங்கையின் CID போலீசார் நடவடிக்கை. உலகின் பல்வேறு நாடுகளில் கல்வி, சுகாதாரம், வேலைவாய்ப்பு பயிற்சி உள்ளிட்ட திட்டங்களுக்காக அமெரிக்கா அளித்து வந்த நிதி உதவியை நிறுத்த உத்தரவிட்டுள்ளார் அதிபர் டொனால்டு ட்ரம்ப். குடியரசு தினத்தையொட்டி நாளை ஆளுநர் நடத்தும் தேநீர் விருந்தை புறக்கணிக்கிறது தமிழ்நாடு அரசு. ரஞ்சி கோப்பையின் நடப்பு சாம்பியன் மும்பையை அதன் சொந்த மண்ணிலேயே வீழ்த்தி வரலாறு படைத்துள்ளது ஜம்மு அண்ட் காஷ்மீர் அணி.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.